முதல் கையெழுத்தே டாஸ்மாக்கை மூடுவதற்குத்தான், மது விலக்குதான் ஐயா கருணாநிதி சொன்னது இருக்கிறது, இன்றைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் சொன்னது இருக்கிறது, அருமை பெருமகள் அம்மையார் கனிமொழி சொன்னது இருக்கிறது, தம்பி உதயநிதி சொன்னது இருக்கிறது. வெறும் வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து மக்களுக்கு முன்னால் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெற்றி பெறுகிறார்கள். வெற்றி எப்படி பெறுகிறார்கள்? வாக்கை மக்களிடத்திலிருந்து பெற்றல்ல, வாக்கை விலை கொடுத்து வாங்கி வெல்கிறார்கள். எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்தார், நாம் சாகலாம் சாதாரணமானவர்கள், ஆனால் சத்தியம் செத்ததாக சரித்திரத்தில் செய்தி இல்லை. நாம் சத்தியத்தின் மக்கள், ஒரு நாள் வெல்லுவோம். சத்தியம் தோற்று போனதாக சரித்திரத்தில் செய்தி இல்லை. உண்மை உறங்கும், ஆனால் ஒருபோதும் மரணித்து விடாது. நாங்கள் உண்மையின் பிள்ளைகள். இது தற்கால தோல்விதான். தற்கால தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க உங்கள் பிள்ளைகள் தயாராக இல்லை. அதனால்தான் தொடர்ந்து தோற்றாலும் துணிவோடு களத்திலே நிற்க காரணம் அதுதான். எளிதில் வென்றவனின் இதயம் மலரினும் மெல்லிதாக இருக்கும். தோற்று தோற்று வெற்றி பெறுபவரின் இதயம் இரும்பை விட கடினமாக இருக்குங்கிறான். வெற்றியின் அருமை தொடர்ந்து தோற்று வென்றவனுக்குத்தான் தெரியும். ஆல்வா எடிசனிடத்திலே கேட்கிறார்கள், நான் நூறு முறை வென்று ஒரு முறை தோற்றவன் அல்ல, ஆயிரம் முறை தோற்று ஒரு முறை வென்றவன். ஆல்வா எடிசன். அவ எனக்குத்தான் வெற்றியின் அருமை தெரியுங்கிறான். நாங்கள் தோற்று போகவில்லை என் உடன் பிறந்தவர்களே, நாங்கள் வெற்றியை துரத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு கிலோமீட்டர் தூரம் தான், இவ்வளவு தூரம் விரட்டி வந்து விட்ட நாங்கள் வெற்றியை தொட்டு தூக்குவதற்கு ரொம்ப நாள் ஆகிவிடாது. தோல்வியே சொல்கிறது, என்னை தொட்டுவிட்டு போனவன் வரலாற்றில் தோற்றதாக செய்தி இல்லை என்று. தோல்விதான் வெற்றியை பிரசவிக்கும் தாய். எங்களுக்கு தோல்வி தோல்வி அல்ல, படிப்பினை, பயிற்சி. தோற்ற பிள்ளைகள் போல என் பிள்ளைகள், என் தம்பி தங்கைகள் பேசுகிறார்களா பார்த்தீர்களா? பல ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்த திமிரோடு பேசுவார்கள். அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எங்களை எதிர்கொண்டு பேச துணிவு இருக்கிறதா? பயந்து ஓடுவார்கள். ஏன்? அவர்கள் தோற்று போனவர்கள். எந்த கேள்விக்கு எங்களிடத்தில் பதில் இருக்கிறது? அவர்களிடத்தில் எங்கள் கேள்விக்கு எந்த இடத்தில்? நானூறு டிஎம்சி தண்ணீர் பெற்றுக் கொண்டிருந்தோம் காவிரியிலே. அருமை பெருமகன் ஐயா கருணாநிதி அவர்கள் வழக்கு தொடுத்தார்கள். அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சியிலே இருந்தார்கள். அந்த வழக்கை திரும்ப பெறுங்கள் என்று அவர் சொன்னதற்காக எங்கே தன்னுடைய ஆட்சியை அம்மையார் இந்திரா காந்தி கலைத்து விடுவாரோ என்று பயந்து வருவ வழக்கை திரும்ப பெற்றதால் தமிழன் காவிரி நதிநீரின் உரிமையை இழந்தான். அந்த இடத்தில் இவர்கள் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெற்றி பெறுகிறார்கள்.